சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ராகுவும் புதனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ராகு புதன் அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் ஒரே ராசி கட்டத்தில் ஒரு ஏழு டிகிரி இல்லை பத்து டிகிரிக்குள்ளே இணைவு பெற்றிருந்தால் இந்த பலன்களோட வீரியம் அப்படின்றது அந்த ஜாதகருக்கு இருக்கும். எப்பயுமே பார்த்திங்கன்னா கிரகங்கள் தனித்திருந்து பலன் கொடுக்கறதுக்கும் சேர்ந்திருந்து சேர்க்கை பெற்று ஒரு யோகத்தோட பலன் கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ அந்த வகையில் வித்யாகாரகரான இந்த புதனுடைய இணைவு ராகுவுடன் சேர்ந்தால் ஸோ அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி ஒரு மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்துது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ புதன் புதனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வித்யாகாரகன், வித்தைக்காரகன், புத்திசாலி, ஒரு மனிதர் எவ்வளோ படிக்கிறாங்க, கல்விக்காரகன், தாய்மாமனை சொல்கிறது, பொது அறிவு ஜென்ரல் நாலேஜ் ஒருத்தருக்கு எவ்வளோ இருக்குது. ஏன்னா நிறைய பேர் படிப்பறிவு இல்லாத கூட இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு ஜென்ரலான விஷயங்கள் அப்படின்றது நிறைய தெரியும், நிறைய நியூஸ் கேட்பாங்க, உலக விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் அப்படின்றது இவர்களுக்கு நிறையா இருக்கும். ஒப்பந்தம், ஜோதிடம், கணக்கில் கணிதத்துறையில் பெரிய ஆளாக ஆகக்கூடிய விஷயம், ஆடிட்டர், கடவுளை எடுத்துக்கிட்டோம்னா மகாவிஷ்ணு, வியாபாரம் நல்லா பண்ணுறது, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு நல்லா தெரியும், வியாபார நுணுக்கங்கள், ஒரு பொருளை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், எதை சொன்னால் மக்கள் வாங்குவாங்க அப்படின்றது எல்லாமே இந்த புதனுடைய ஒரு விஷயம்தான். பொழிவாளர்கள், பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, அதே மாதிரி பல குரலில் பேசுவாங்க, மிமிக்ரி பண்ணுற ஆர்டிஸ்ட்டு, ஆராய்ச்சி பண்ணுறது, நுண்ணிய அறிவு, புத்தகங்கள், பேனா, பென்சில், இது எல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள். அதே மாதிரி ரொம்ப நகைச்சுவையாக பேசுகிறது, ரொம்ப ஜோவியலாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெண்ணாக இருந்தால் கூட ஆண்கள் பெண்கள் அப்படின்ற பாரபட்சம் பார்க்காம ரொம்ப ஜோவியலாக இருப்பாங்க இந்த புதன் ஆதிக்கம் மிகுந்தவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் இளமையான ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐடி, தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், ரியல் எஸ்டேட்டு, மீடியேட்டராக இருக்கிறது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக கற்றுக்குவாங்க. ஸோ இந்த விஷயம் எனக்கு தெரியாது அப்படின்லாம் விட்டுட்டு போகிறதுலாம் புதன்கிட்ட நடக்கவே நடக்காது. தெரிஞ்சுக்கிட்டு என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்துடலாமே, அந்த மாதிரியான ஆர்வம் அப்படின்றது இவங்களுக்கு இவங்கக்கிட்ட இருக்கும். புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாக்கு, தோல், நரம்பு மண்டலம், பித்த நீர்ப்பை, காது, மூக்கு, தொண்டை. ராகு எடுத்துக்கிட்டோம்னா ராகு நம்முடைய நவகிரகங்களில் ஒரு நிழல் கிரகம். ராகுன்னா அன்லிமிட்டெட் பேராசை. ஸோ ராகுக்கு வந்து எல்லையே கிடையாது. இதுதான் எனக்கு எல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த ராகு தீர்மானிக்கவே மாட்டார். ராகுவும் பார்த்திங்கன்னா போகக்காரகன், தந்தை வழி மூதாதையர்களை சொல்லக்கூடிய கிரகம். புதனும் பார்த்திங்கன்னா ஒரு அறிவுக்கு காரகமான கிரகம். இந்த ராகு கூட சேர்ந்ததுன்னா அது எல்லாத்தையுமே ரொம்ப அதிகப்படுத்தி விட்டுரும். அப்போது அந்த அதிகப்படியான அறிவுன்றது பார்த்திங்கன்னா ஒரு கிரிமினல் அப்படின்ற ஒரு விஷயம். கிரிமினலாக யோசிக்கிறது, கிரிமினலாக பண்ணக்கூடியது, அதிகப்படியான நுண்ணறிவு. அது ராகு சேரக்குள்ள அதை வந்து அந்த தன்மையை மாற்றி விடுவார் நெகட்டிவாக. ஏன்னா புதன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நல்ல கிரகத்தோடு சேரக்குள்ள அந்த நல்ல பண்புகள் அப்படின்றது புதனுக்கு இருக்கும். ஸ்டேபிளான விஷயம் அப்படின்றது தனித்திருக்கக்குள்ள தான் அவரோட காரகத்துவங்களை அவர் தருவார். மற்ற எந்த கிரகத்துடன் சேர்ந்தாலும் அதை சார்ந்துதான் இவருடைய குணம் அப்படின்றது வந்து இருக்கும். அப்போ ராகுவும் புதனும் சேரக்குள்ள அதிகப்படியான ஒரு கிரிமினலான ஒரு விஷயங்களை செய்யறது இவர்களுக்கு இருக்கும். ராகு ரொம்ப பிரம்மாண்டம், எதுக்குமே ஆசை அடங்காத ஒரு கிரகம் அப்படின்றது ராகு தான். பில்லி, சூனியம், மாந்திரீகத்தில் ஈடுபடுறது, விதவையை குறிக்கிறது இந்த ராகு. அதே மாதிரி உடலை கெடுக்கக்கூடிய உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, ரொம்ப வேகம். ராகுன்றது வேகம்தான். ஃபாஸ்ட் ஃபுட்டுலாம் இப்போ நம்ம எடுக்கிறோம். நிறைய உணவுகள் உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளை எடுத்துக்கிறோம். ஸோ அதுவே விஷமாகி மனிதனை கொள்கின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ராகுவோட காரகத்துவங்கள். இதே மாதிரி கலப்படம், ஸோ தகாத உடலுறவு கொள்ளுதல், அது யாரா எந்த உறவாக வேண்டாலும் இருக்கலாம், இவங்க இந்த உறவு தான் அப்படின்றத வந்து பார்க்காது. தகாத ஒரு உடலுறவு, கொடூரமான சித்திரவதை, சிறைச்சாலை, புற்றுநோய், இது இது எல்லாத்துக்குமே காரக கிரகம் அப்படின்றது ராகு தான். அதே மாதிரி ஸ்மக்லிங், கடத்தல் சம்பந்தமான விஷயங்கள், கடற்கொள்ளை, வெளிநாட்டு சதி, ஒரு தீவிரவாதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ராகுவோட ஆதிக்கம் அப்படின்றது வந்து அதிகமாகத்தான் இருக்கும். ஒரு குரூர குணம் அப்படின்றது வந்து இவர்கள்கிட்ட இருக்கும். ப்ராஸ்டியூஷன் பண்ணுறது இதெல்லாமே இந்த ராகுவினுடைய காரகத்துவங்களை வரக்கூடியது. அதே மாதிரி ராகுவை வந்து அடக்கணும் அப்படின்னா ஒரே கடவுள் தான், துர்க்கையோட விஷயம்தான், துர்க்கையோட மந்திரம், துர்க்கையோட வழிபாடு தான் இந்த ராகுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த ராகுவும் இந்த புதனும் ஒருவருடைய ஜாதகத்தில் இணைந்திருக்கக்குள்ள இயற்கையிலேயே அந்த ஜாதகருக்கு ஒரு பயங்கரமான நுண்ணறிவு அப்படின்றது வந்திருக்கும். ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க கிரகிச்சிருவாங்க. கணிதத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புக்கில் ஒரு ஃபார்முலா இருக்குது அப்படின்னா இவங்க எக்ஸ்ட்ராவாக அதுக்கு நாலு ஃபார்முலா கண்டுபிடிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கான அறிவு இவங்களுக்கு இருக்கும். இது மாதிரி தகவல் தொடர்பு துறைகளில் இப்போ ஒரு ப்ரோக்ராமை வந்து உருவாக்கணும், புதுசாக ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் கணினி சார்ந்து கம்ப்யூட்டர் சார்ந்து உருவாக்கணும் அப்படின்னா இந்த ராகு புதனுடைய இணைவு அப்படின்றது அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராகு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன், இன்னைக்கு இருக்கிற இந்த கலியுகம் இயங்கி கொண்டிருக்கு அப்படின்னா அதுக்கு காரக கிரகம் அப்படின்ற ஒரு ராகுந்தான். ஏன்னா எந்த ஒரு விஷயமே ஆன்லைன் இல்லாமல் இல்லை, நெட்டு இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், தகவல் தொடர்பு, அதான் ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சார்ந்த அனைத்து விஷயங்களுக்குமே காரக கிரகம் அப்படின்ற ஒரு ஸோ இந்த ராகு தான். அப்போ ராகு இல்லாமல் இன்றைய உலகத்தின் இயக்கம் அப்படின்றது கிடையாது. அப்போது அதிகப்படியான ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்றது கிரிமினலான ஒரு விஷயத்தை இவங்களுக்கு கொடுத்துரும். தொழில்நுட்ப ஆய்வாளர்களாக இருக்கிறது, பயங்கரமான ஒரு தொழில்நுட்ப அறிவு இருக்கும், எந்த ஒரு வியாபாரத்தையும் நுணுக்கமாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தையும் லாபகரமான தொழிலையும் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ மூலதனமாக பணத்தை போட மாட்டாங்க, தன்னுடைய அறிவை மூலதனமாக்கி சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய அறிவை தொழிலாக்கி சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த புதன் ராகு காம்பினேஷன்ல வருவாங்க. ஸோ அறிவை விற்று பிழைக்கக்கூடியவர்கள். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மொபைல் ஹேக் பண்ணுறது, கம்ப்யூட்டர் ஹேக் பண்ணுறது, சாஃப்ட்வேர் ஹேக் பண்ணுறது, நிறைய ஹேக் பண்ணுறது எல்லாமே இந்த ராகு புதனுடைய இணைவு அப்படின்றது வந்து தரும். இப்போ இதை வந்து குரு எல்லாமே பார்க்கக்குள்ள இது நல்ல விதத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரசாங்கத்திலாம் ஒரு கொலையாளியை கண்டுபிடிக்கணும், ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ராகு புதன் இணைந்தவர்களுடைய தயவு அப்படின்றது தேவைப்படும். அதை குரு பார்க்க இவங்க நல்ல விஷயத்துக்கு இதை பயன்படுத்துவாங்க. சப்போஸ் குரு பார்க்கல, இந்த ராகுவும் புதனும் மட்டும் இணைஞ்சிருக்கு அப்படின்னா ஸோ இவர்களே ஒரு தீவிரவாத கும்பலாக இருக்கலாம். ஸோ இவங்க ஹேக் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது, அந்தரங்கமான விஷயங்களை கணினி மூலமாக தெரிந்து கொள்வது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லாமே உருவாக்கக்கூடியது வந்து இந்த ராகு புதன் இணைவு ஏற்படுத்தும். இந்த ராகு புதன் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எந்த வீட்டில் எந்த பாவகத்தில் இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படுத்துவார்கள் அப்படின்றத பார்க்கலாம். ராகுவும் புதனும் சேர்ந்து ஒருத்தருக்கு லக்னத்துல இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ இளமையான தோற்றம் இருக்கும், கொஞ்சம் டிசிப்ளின் இல்லாதவர்களாக இருப்பார்கள். இதை குரு பார்த்துட்டா உங்களுக்கு தோஷம் அப்படின்றது கிடையாது. அதே அப்போ ஒழுக்கம் இல்லாத ஒரு நபர்களாக இருப்ப இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செக்ஷுவலி உங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்ப துறைகளில் ரொம்ப வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப திறமையானவர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் எந்த ஒரு விஷயங்களை கேட்டாலும் உடனே டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பொய் பேசுகின்ற ஒரு தன்மை அப்படின்றது இவர்கள்கிட்ட இருக்கும். இரண்டாம் பாவத்தில் இந்த ராகு புதனுடைய இணைவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். பட் ஆனால் இவங்க குடும்பத்தில் இவங்களை ப்ரெசன்ட் பண்ணிக்கிற விதம் அப்படின்றது ஒரு பொய்யான நோக்கத்துடன் இருக்கும். ஸோ ஒரு உண்மையான தன்மை அப்படின்றது வந்து இவர்கள்கிட்ட இருக்காது.
ஒரு பொய் பேசுகின்ற தன்மை, குடும்பத்தில் தன்னை மறைத்து வாழ்கின்ற தன்மை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ பாசாங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுக்குற தன்மை இவர்களுக்கு இருக்கும். ஸோ மூன்றாம் வீட்டில் இந்த ராகு புதனுடைய இணைவு அப்படின்றது ஒரு அதிகமான ஒரு தைரியசாலியாக இருப்பார்கள். பயங்கர ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா மூன்றாம் பாவத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இந்த ராகு இருக்கக்குள்ள அதிகப்படியான அசட்டு தைரியம் இருக்கும். எதனாலுமே பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இவர்கள்கிட்ட இருக்கும். தற்பெருமை அதிகமாக இருக்க நபர்களாக இருப்பார்கள். எந்தவித ஒரு சவால்களையும் எதிர்கொள்ள தயாரான ஒரு நபர்களாக இருப்பார்கள். நான்காம் வீட்டில் இந்த புதன் மற்றும் ராகுவினுடைய இணைவு. நான்காம் வீட்டில் புதன் ராகு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஒரு பேராசை இருக்கும். ஏன்னா புதனும் நிலம், வீடு சார்ந்த விஷயங்கள், மனை சார்ந்த விஷயங்கள். அப்போ நிறைய இடம் வாங்கி போடணும், ரொம்ப சொகுசாக இருக்கணும். தவறான வழியில ஒருத்தருடைய சொத்தை அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருக்காத தன்மை. குரு பார்க்கல அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள். குரு பார்த்து விட்டால் இந்த பலன்கள் அப்படின்றது மாறுபாடாக இருக்கும். எதிர்பாலினத்தரை அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை இவர்கள்கிட்ட இருக்கும். ஸோ ஐந்தாம் வீட்டில் இந்த புதன் ராகுவினுடைய இணைவு, குழந்தைங்க ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க. குழந்தைங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடல்நல குறைபாடு அப்படின்றது ஏற்படும். எண்ணங்களை வந்து இந்த இடத்துல சரியாக இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் பாவம் அப்படின்றது நம்முடைய எண்ணங்கள், மந்திரஸ்தானம், திரிகோணஸ்தானம். அப்போது எண்ணங்கள் அப்படின்றது கண்டிப்பாக சுத்தமாக இருக்க வேண்டும். ஆறாம் பாவத்தில் இந்த ராகு மற்றும் புதனுடைய இணைவு, ஆறாம் பாவத்தில் ராகு புதனுடைய இணைவு அப்படின்றது நிறைய இவங்களுக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். பட் வேலையில் ஒரு நிலை பெற்ற தன்மை இல்லாத விஷயம் இந்த இடத்துல இருக்கும். மானுஷ்ய சக்தி இவர்கள்கிட்ட இருக்கும். இந்த புதன் ராகு சேர்க்கை கொண்டவர்கள் விஷயம் நடக்குது அப்படின்னா முன்கூட்டியே தெரிந்து கொள்வார்கள். ஐந்தாம் பாவத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, ஆறாம் பாவத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே பின்னாடி நடக்க போகுது அப்படின்னா இவங்க மனசு அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நடக்க போகுது, நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ், அதை வந்து இவங்க மனசுக்கு தெரிஞ்சிடும். வெளிக்காட்டல அப்படின்னாலும் இவங்க மனசுக்கு தெரிஞ்சிடும் என்ன நடக்க போகுது அப்படின்றது. ஸோ ஆறாம் பாவத்தில் இருக்கக்குள்ள எப்பயுமே ஒரு எதிரிகளை வந்து எதிர்த்து கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்திருக்கும். நிறைய சவால்கள் அப்படின்றது இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கும். ஸோ ஏழாம் பாவத்தில் இந்த புதன் ராகுவினுடைய இணைவு. ஸோ ஏழாம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கலத்திரஸ்தானம், கூட்டுத் தொழிலை சொல்லக்கூடிய ஸ்தானம். ஸோ இந்த இடத்துல புதன் ராகு இணைவு பெற்றவர்கள் நண்பர்களை நம்பி ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, கூட்டு தொழில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வரக்கூடிய வாழ்க்கை துணை விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது இவர்களுக்குள்ள இருக்கும். வரக்கூடிய வாழ்க்கை துணை மிக பேராசை மிகுந்த ஒரு குணம் கொண்டவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ எட்டாம் பாவத்தில் இந்த புதன் ராகு இணைவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் அப்படின்றது ரகசியங்களை சொல்லக்கூடிய இடம். ஸோ ஆழமான உள்ளுணர்வு அப்படின்றது வந்து இவங்களுக்கு இருக்கும். ஸோ இதனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அன்றாட நிகழ்வுகளில் ஒரு போராட்டமான விஷயங்களை வந்து கையாளுவார்கள். சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றது முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்றது அங்கே இருக்காது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நடைமுறை வாழ்க்கை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். ஒரு மாயையான விஷயங்கள், மேஜிக் மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பங்குச்சந்தையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, ஷேர் மார்க்கெட்டில் இவங்க நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. புதனும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான நுண்ணறிவு, ராகு வந்து சூதாட்டம் அப்படின்னக்குள்ள எங்கே பந்தயம் கட்டினா எங்கே ஜெயிக்க முடியும், எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு எவ்வளோ லாபம் வரும் அப்படின்றதுலாம் ஒரு கால்குலேட் மைண்ட் இவங்களுக்கு இருக்கும். ஸோ அதிலே கணக்கு போட்டு அதை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் பார்த்திங்கன்னா புதனுடைய வீடாகவே இருக்கக்குள்ள ஷேர் மார்க்கெட்டில் லாபம், பங்கு சந்தையில் பந்தயம் கட்டி லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இவங்களுக்கு இருக்குது. உழைக்காமல் வரக்கூடிய பணம். எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தையும் குறிப்பிடும். அதே மாதிரி விபத்துகளையும் குறிப்பிடும். அதனால் வெளியில் செல்லக்கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, வண்டி வாகனங்களை இயக்கக்குள்ள கவனமாக இருக்கிறது நல்லது. ஒன்பதாம் வீட்டில் இந்த ராகு மற்றும் புதனுடைய இணைவு. ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம், பித்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். தந்தையுடன் சில கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். ஏன்னா புதனுக்கு தந்தை அப்படின்ற ஒரு சந்திரன் தான். புதனுக்கு தந்தையை பிடிக்காது. சனிக்கு எப்படி சூரியனை பிடிக்காதோ அந்த மாதிரி புதனுக்கு சந்திரனை பிடிக்காத ஒரு தன்மை அப்படின்றது வந்திருக்கும். அப்போ இயல்பாகவே தந்தைக்கும் மகனுக்கும் இடையேயான உறவு பாதிக்கப்படுறது, தந்தையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே இருக்கும். தந்தைக்கு வேணால் குழந்தை மேலே ஒரு ஆர்வம் இருக்கும், பட் குழந்தைக்கு வந்து தந்தை மேலே ஒரு பிடிப்பு அப்படின்றது வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். நிறைய விஷயங்களை வந்து இந்த நபர்கள் பண்ண போக்குள்ள அதில் தடைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னாடி பாக்கியம் அப்படின்றது வந்து கிடைக்கும். பத்தாம் இடத்தில் இந்த ராகு புதனுடைய இணைவு. ஸோ பத்தாம் இடத்தில் ராகு புதனுடைய இணைவு அப்படின்றது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. ஏன்னா பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். இந்த இடத்துல புதன் ராகு இருக்கக்குள்ள தொழில் வகையில மிக ஒரு அற்புதமான முன்னேற்றங்களை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முக்கியமாக இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதலீடுகள் தேவையில்லை. அறிவை சார்ந்து இவர்கள் ஏதாவது தொழில் பண்ணாங்க அப்படின்னா மிக மிக ஒரு உயரமான இடத்தை அடைவார்கள். அறிவை சார்ந்தும் சரி, இல்லை முதலீடே போட்டு பண்ணுறாங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் இருக்கும் இவங்களுக்கு. சினிமா துறைகள், கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறைகள் இவங்களுக்கு செட்டாகக்குள்ள மிக மிக ஒரு உயரமான இடத்தை பிடிப்பார்கள். அதே மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு ஒரு தனியான ஒரு பெயர் அப்படின்றது இருக்கும் அந்த தொழில் அப்படின்றது. இப்போ இருக்கிற ஏஐ, டேட்டா சயின்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஃப்யூச்சருக்கு எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் சார்ந்து தான் நம்ம போவோம். அப்போது இந்த பத்தாம் இடத்தில் புதன் ராகு சேர்க்கை பெற்றவர்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைவது, தொழில் முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மிக சிறந்த ஒரு படைப்பாளர்களாக இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். சினிமா துறைகளில் பார்த்திங்கன்னா ஒரு நாடகம் இயற்றுவதாக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபி பண்ணுறதாக இருக்கட்டும், ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், எடிட்டிங் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், இந்த புதன் ராகு அப்படின்றது மிக சிறந்த ஒரு நுண்ணறிவை வந்து அந்த இடத்துல ஏற்படுத்திவிடும். பதினோராம் வீட்டில் இந்த ராகு புதனுடைய இணைவு. பதினோராம் வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா வெற்றி லாபஸ்தானம். ஸோ இந்த இடத்துல இந்த சேர்க்கை அப்படின்றது அந்த நபர் அனைத்து விஷயங்களிலுமே வெற்றி வாகை சூடும் நபராக இருப்பார்கள். இந்த பலன் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது வரணும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய நண்பர்களுடைய ஆதரவு இவர்களுக்கு இருக்கும். ஈஸியாக தன்னை சுற்றி ஒரு பெரிய நட்பு வட்டத்தை உருவாக்கி கொள்வதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த பாவகத்தில் இருந்தாலும் அதனுடைய தன்மைகளை பல மடங்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது அதிகப்படியான வெற்றி, அதிகப்படியான லாபம் அப்படின்றது ஒரு பேராசையாக மாறி இந்த நபருக்கு எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத ஒரு விஷயத்தை அந்த இடத்துல உருவாக்கிவிடும். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு புதன் இருக்குள்ள அயன சயன போகஸ்தானம். ஸோ இந்த இடத்துல இந்த இணைவு சரியாக தூக்கம் வராது. அதே மாதிரி ரொம்ப அதிகப்படியான ஒரு பேராசை குணம் அப்படின்றது இருக்கும். இவங்களுடைய ஆசைக்காக, இவர்களுடைய சுயநலத்திற்காக எந்த விதமான ஒரு சட்டவிரோத செயல்களையும் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம். ஸோ சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவது, சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். ஸோ இந்த பலன்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது வந்தால் இந்த பலன்கள் அப்படின்றது நடக்கும். இதில் பார்த்திங்கன்னா குரு இந்த இணைவை பார்க்கக்குள்ள இந்த பலன்கள் அப்படின்றது மாறுபட்டதாக இருக்கும். அதே மாதிரி வேறு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது இதில் இருக்கக்குள்ள அந்த பலன்கள் இன்னும் மாறுபாடான ஒரு விஷயத்தை தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னி வீட்லேயோ மிதுன வீட்லேயோ இந்த இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த நபருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் முன்னேற்றங்களையும் பொருளாதார முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரும். அறிவில் சிறந்த நபர்களாக, அறிவை வைத்து சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அனைவருக்கும் நன்றி.